இந்துக்களுடைய இதிகாசமான ராமாயணத்தின்படி ராமருடைய பிறப்பு விஷ்ணுவின் மனித அவதாரங்கள் ஒன்றாக கருதப்படுது. சத்திரிய வம்சத்துல சகல நற்குணங்களையும் கொண்ட ஒரு மனிதனாக பிறந்து தன்னுடைய மனித வாழ்க்கையில தான் சந்தித்த போராட்டங்களை நீதி நெறிமுறைகளை பின்பற்றி வெற்றி கண்ட ஒரு மன்னனுடைய கதை தான் வால்மீகியுடைய சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டிருக்கிற ராமாயணம். இதனுடைய கதாநாயகனாக விளங்கிய ராமன் நீதிக்கு அடையாளமாக அந்த காவியத்துல காட்டப்பட்டிருக்கான். மனிதர்கள்ட்ட காணப்படக்கூடிய துர்குணங்கள் எதுவுமே இல்லாதவனாக ராமன் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் இன்னைக்கும் அவன் தெய்வமாக எல்லாராலையும் வணங்கப்படுறான். அப்படிப்பட்ட ராமன் பிறந்தது இன்றைய ராமர் கோயில் அமைந்திருக்கும் அயோத்தியில் தானா? ராமநாமம் எப்போது தோன்றியது? சத்திரிய மன்னனான ராமனை எல்லோரும் விஷ்ணுவின் அவதாரமாக பிராமணர்கள் உள்பட ஏற்றுக்கொண்டது ஏன் அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த வீடியோ விடை சொல்லுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்க சில சுவாரஸ்யமான விஷயங்களை ராமனை பற்றியும் ராமாயணம் தொடர்பான விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களிடம் பேசுவது ராமலிங்கம். இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ராமாயணமும் மகாபாரதமும் இதிகாசங்கள். ப்ரீ ஹிஸ்டோரிக் பீரியட் வரலாற்றுக்கு முந்தைய காலங்களில் கடவுள் அம்சமானவர்களை மனிதனாக பிறந்து அவர்கள் நீதி நெறிகளை பின்பற்றி செய்த வீரதீர சாகசங்களை விவரிப்பது தான் இந்த இதிகாசம்ங்கிறது. இந்த இரு இதிகாசங்களுமே புராண வகையை சேர்ந்தது தான். அந்த காலத்துல கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐநூறு ஆண்டுகள் முதல் இருநூறு ஆண்டுகள் வரையிலான இடைப்பட்ட காலத்துக்குள்ள வாழ்ந்த வால்மீகி முனிவர் முதன் முதல்ல ராமாயணத்தை எழுதியிருக்கிறார். அதுவும் அவர் சமஸ்கிருத மொழியில கவிதை நடையில கதை சொல்லும் வடிவுல சிறந்த தேர்ச்சி பெற்றவராக இருந்திருக்கார். இந்த நூலை தழுவிதான் பிற மொழிகள்ல ராமாயண கதைகள் பிற்காலத்துல ஏராளமாக உருவெடுத்தது. இந்த மொழிகள் எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த அரசன், ஒரு சிறந்த மனைவி, சிறந்த சகோதரர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்தி மொழிக்கேற்ற அந்தந்த கலாச்சாரத்தோட இணைந்து சில புனைவுகளுடன் ராமாயண கதை உருவெடுத்தது. அந்த வகையில தமிழ்ல கம்பன் எழுதின காவியம் கம்பராமாயணமாக தமிழ் இலக்கிய உலகில் என்றென்றும் போற்றப்பட்டு வருது. நாடக வடிவில, திரைப்பட வடிவில, பட்டிமன்ற விவாதங்கள் வடிவில கம்பராமாயணம் பேசப்பட்டு வருது. இந்துக்களுடைய நம்பிக்கையின்படி தேவநாகரி மொழியில ராம், சமஸ்கிருத மொழியில ராம அப்படின்னு உச்சரிக்கும் சொல் விஷ்ணுடைய ஏழாவது அவதாரத்தை குறிக்குது. அடர் கருப்பு நிறத்தையும் அமைதியையும் குறிக்கக்கூடிய சொல் தான் இது. இன்னொரு வகையில இது மகிழ்ச்சி அளிக்கும் சாந்த குணமுடைய வசீகர தன்மை உடையவர் அப்படிங்கிற பொருளையும் ஜோதிட கணக்குகள் படி ராமாயணத்துல விவரிக்கப்பட்டிருக்கிற சம்பவங்கள் எல்லாமே திரேதாயுகத்தில் நடந்ததாக சொல்லப்படுது. இந்த கணிப்பின்படி கிறிஸ்து பிறப்பதற்கு ஐயாயிரத்தி முன்னூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லப்படுது. ராமாயணம் மகாபாரதத்துக்கு முந்தையது அப்படிங்கிறதும் அறிஞர்களுடைய மதிப்பீடாக இருக்கு. இந்த இதிகாச நூல் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர் நேர்மையான வழியில தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஏற்பட்ட இன்ப துன்பங்களெல்லாம் கடந்து மக்களிடம் எப்படி ஒரு தலைவனாக நடந்து கொள்கிறார் அப்படிங்கிறது தான். அதோட ராமர் சீதை இவங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்களுடைய வாழ்க்கை, ஒரு தனிநபருடைய கடமைகள், உரிமைகள், சமூக பொறுப்புகள் என எல்லாத்தையும் தாங்கியதாக இன்றைய மனித வாழ்க்கைக்கும் ஒத்து போகக்கூடிய அறிவுரைகளாக இருக்கிறதால் தான் அது காலம் கடந்தும் பேசப்படுது. இருபத்தி நாலாயிரம் பாடல்களை கொண்ட வால்மீகி ராமாயணத்துல இருக்கிற முதல் காண்டமான பாலகாண்டமும் இறுதி காண்டமாக இருக்கிற உத்தரகாண்டமும் வால்மீகியால் எழுதப்பட்டதா அப்படிங்கிற சந்தேகம் கூட நூல் ஆய்வாளர்களிடத்துல உண்டு. காரணம், இடைப்பட்ட காண்டங்கள்ல இருக்கிற விஷயங்களுக்கும் இடைச்செருகலாக கருதப்படக்கூடிய இரண்டு காண்டங்களுக்கும் முரண்பாடுகள் இருக்கிறத அவங்க சுட்டி காட்டுறாங்க. பௌத்தம், மகத பேரரசு போன்றவற்றுடைய தாக்கம் இந்த இடைச்செருகலாக கருதப்படக்கூடிய ரெண்டு காண்டங்கள்லையும் இல்லாதால கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னதாகவே இவை எழுதப்பட்டவையாக கருதுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம்ங்கிறதையும் அவங்க ஏத்துக்கிறாங்க. இடைச்செருகலாக கருதப்படக்கூடிய முதல் காண்டத்துல கோசல நாட்டுல ராமர் பிறந்ததாகவும் அந்த நாட்டினுடைய தலைநகரம் தான் சரயு நதியில் அமைந்திருக்கிற அயோத்தின்னும் வால்மீகி குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறாருங்க சமஸ்கிருதம் தெரிந்தவங்க. இறுதி காண்டத்துல சீதையை பூமாதேவி ஏற்றுக்கொண்டதால் மனமுடைந்த ராமர் சரயு நதிக்குள்ள இறங்கி உயிர் துறந்து வைகுண்டம் சென்றதாக சொல்லப்பட்டது. இந்த ரெண்டு காண்டங்களில் தொடர்புடைய சம்பவங்கள் எல்லாமே சுவாரஸ்யமானவையாகவும் அமைஞ்சிருக்கு. பாலகாண்டத்துல தசரதனுக்கு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால புத்திர காமேஷ்டி யாகம் அப்படிங்கிறத நடத்துறார். அப்போ மகாவிஷ்ணு தோன்றி ஒரு தங்க பாத்திரத்தை தசரதன்கிட்ட கொடுத்து அதுல இருக்கிற தேனை தசரதனுடைய மனைவியரை பருகும்படி சொல்றார். அதன்படி தசரதரும் தன்னுடைய மனைவியரான கௌசல்யா, சுமித்திரை, கைகேயி ஆகியோர்கிட்டையும் தரார். விரைவில் கௌசல்யாவுக்கு ராமன் பிறக்கிறான், கைகேயிக்கு பரதனும் சுமித்திரைக்கு இலக்குவன், சத்ருகன் ஆகிய இரட்டையரும் பிறக்கிறாங்க. இதன்படி தற்போதைய அயோத்தியில் தான் ராமர் பிறந்தாரா அப்படிங்கிற சந்தேகம் பலரால் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருது. இப்போதைய அயோத்தியின் பழைய பெயர் அவுத் இல்லாட்டி ஓட் அப்படிங்கிறதாகும். கிமு அறுநூறுகள்ல புத்தர் காலத்துல சாகேதா அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. அதன் பிறகுதான் குப்தர்கள் சாகேதாவை அயோத்தின்னு பெயர் மாற்றம் செஞ்சு தலைநகராக மாற்றினாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆனால் ராமகாவியம் இதற்கு முந்தைய காலகட்டத்தை சேர்ந்ததால வால்மீகி குறிப்பிட்டிருக்கிற அயோத்தி இதுவல்ல அப்படிங்கிற வாதம் செய்பவர்களும் இருக்காங்க. அவங்க ராமர் உண்மையிலேயே பிறந்தது நேபாளத்துல தௌரிக்கு அருகில் இருக்கிற சித்வான் மாவட்டம் மடி கிராமப்புற நகராட்சியான அயோத்தியில் தான் அப்படிங்கிறது தான் வாதமாக இருக்கு. வரலாற்று ரீதியாக அன்றைய பூகோள சூழல்ல சீதையை திருமணம் செய்து கொள்றதுக்காக உத்தரப்பிரதேசத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கிற நேபாளத்தில் இருக்கிற ஜனக்பூர்தம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஜனகாபுரி வரைக்கும் ராமர் போயிருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் கூட இந்த வாதம் செய்யறவங்களுடைய கேள்வியாக எழுப்பப்படுது. நேபாளத்துல ராமர் பிறந்த இடமாக கருதப்படக்கூடிய அயோத்திபுரியில இன்றைக்கு ஒரு சிறிய கோயில் நிறுவப்பட்டு வழிபாட்டில் இருந்துட்டு வருது. அதே போல இறுதி காண்டமாக உள்ள உத்தரகாண்டம், அதுல ராமர் சரயு நதியில இறங்கி உயிர் நீத்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ராவண வதத்தை அடுத்து நாடு திரும்புகிறார் ராமர். தன்னுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற போது குடிமக்கள்ல சில பேர் சீதை கற்பின் மீதான சந்தேகத்தை எழுப்பி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்கிறார். மக்களுக்கு ஒரு நீதி, மன்னருக்கு ஒரு நீதி அப்படிங்கிற நிலை பேசப்படுவதை இதன் மூலம் அறிகிறார். இதனால ராமர் தன்னுடைய அன்பு மனைவியான சீதையை கர்ப்பிணியாக இருந்தும் காட்டுக்கு அனுப்புறார். காட்டுல வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்துல அடைக்கலம் புகுந்த சீதை லவன் குசன்ங்கிற இரட்டை குழந்தைகளை பிரசவிக்கிறார். அவங்களுக்கு வால்மீகி முனிவர் போர்க்கலையை கற்றுத்தரார். தான் இயற்றிய ராமாயணத்தையும் அவங்களுக்கு கற்பிக்கிறார். அப்போ அந்த காவியத்தில் வரக்கூடிய ராமன் யார் என்பது அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ராமர் அசுவமேத யாகம் நடத்துகிறார். அதுக்காக அவர் அனுப்பிய வேள்வி குதிரையை லவகுச சகோதரர்கள் கட்டி வைக்கிறார். மீட்க வந்த சத்துருக்கணன், பரதன், இலக்குமணன் இவங்களையும் இந்த இரு குழந்தைகளும் போரிட்டு வெல்றாங்க. இறுதியாக ராமரே போருக்கு வரார். அப்போ எதிர்கொண்டவர்கள் ரெண்டு சிறுவர்கள்னு தெரிஞ்ச உடனே அவங்கள பத்தி விசாரிக்கிறாரு. அவர்கள் தன்னுடைய வாரிசுகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. சீதையும் வால்மீகியினுடைய ஆசிரமத்தில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. இதனால வால்மீகிய ராமர் சந்திக்கிறார். அப்போ கற்பு நெறி தவறாத சீதைய ராமன் மீண்டும் நாட்டுக்கு அழைச்சிட்டு செல்லணும் அப்படின்னு வால்மீகி சொல்றாரு. ஆனால் சீதையோ நான் கற்புத்தன்மையில இருந்து கொஞ்சமும் வழுவாதவள்ங்கிறது உண்மையாக இருந்தால் பூமாதேவி என்னை ஏற்க வேண்டும்னு வென்றா. இதனால பூமி இரண்டாக பிளந்து சீதையை ஏற்றுக்கொள்கிறது. சீதையை இழந்த ராமர் மனவேதனையோடு தன்னுடைய புதல்வர்களோடு நாடு திரும்புகிறாரு. அவர்களுக்கு ராஜ்யத்தை பிரித்து தந்த அவர் தானும் வைகுண்டம் செல்ல விரும்புகிறார். ஆனா பரமபக்தனான அனுமனோ காலதேவன் ராமரை நெருங்காத வண்ணம் தொடர்ந்து காத்துட்டு வரா. ஆதிசேஷனுடைய அவதாரமான இலக்குவனும் ராமரை பிரியாம கண்ணிமை போல காக்கிறான். இதனால காலதேவனால ராமரை நெருங்க முடியாமலே போகுது. அனுமனும் இலக்குவனும் தன்னோட இருந்தால் தன்னுடைய எண்ணம் ஈடேறாது அப்படிங்கிறத ராமர் ஒரு கட்டத்துல உணர்றார். இதனால ஒரு நாள் ராமர் தன்னுடைய மோதிரத்தை தரையில காணப்படக்கூடிய ஒரு விரிசல்ல விழுமாறு தவற விடுறார். ராமர் அனுமனை அழைச்சி அந்த மோதிரத்தை கண்டுபிடித்து எடுத்துட்டு வரவும் கட்டளை இடுறார். எப்போதும் ராமநாமத்தை ஜெபிக்கக்கூடிய அனுமன் வண்டாக உருமாறி அந்த துவாரத்துக்குள்ள போறார். உள்ளே போன பிறகுதான் தெரியுது அவர் சென்ற இடம் நாகலோகம் அப்படிங்கிறது. அந்த நாகங்களுடைய தலைவனாக விளங்கக்கூடிய வாசுகியை அனுமன் சந்தித்து தான் வந்த நோக்கத்தை சொல்றார். வாசுகியும் அனுமனை நாகலோகத்தின் மையப்பகுதிக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்கே மலை போன்று ஏராளமாக மோதிரங்கள் குவியலாக கிடக்கிறத பார்த்து அதிசயிக்கிறார் அனுமன். இதுல ராமன் நழுவ விட்ட மோதிரத்தை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு தடுமாறுறான். அப்போ வாசுகி, இந்த பூமிக்கு கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு நான்கு யுகங்கள் இருக்கு. இந்த நான்கு யுகங்களும் சேர்ந்து ஒரு மகாயுகமாக இருக்கு. இந்த யுகங்கள் சுழற்சி முறையில வரும்பொழுது ஒவ்வொரு திரேதாயுகத்திலையும் ராமர் பிறக்கிறார். ஒரு நாள்ல அவருடைய மோதிரம் பூமியில விழுந்து நாகலோகத்தை அடையும். அந்த மோதிரத்தை தேடி ஒரு வானரம் வரும். அந்த வானரம் தான் நீ. வானரம் நாகலோகம் வந்தடைந்ததும் ராமர் இந்த பூ உலகை விட்டு பிரிவார். அப்படி விழுந்த மோதிரங்களின் குவியல் தான் இது அப்படின்னு வாசுகி விளக்கம் அளிக்கிறார். இதை கேட்ட அனுமனுக்கு வியப்பு மேலிடுதோ இல்லையோ, அந்த வியப்பு நமக்கும் வரதான் செய்யுது. காரணம், அது கதையாக இருந்தா கூட கேட்பவங்களை மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய காட்சியாக தான் அமைஞ்சிருக்கு. அந்த ஆற்றல் ராமகாதைக்கு தொடக்கம் முதல் இறுதி வரைக்கும் இருக்கிறதால தான் மக்கள் மனசுல ஆழமாக காலம் காலமாக பதிந்து பல தலைமுறைகளை தொடர்ந்து கடந்து வந்துட்டே இருக்கு. அதே போலதான் ராமனுடைய மறைவும் ஒரு அற்புதமான நிகழ்வாக வால்மீகி ராமாயணத்துல இறுதி காண்டத்துல சொல்லப்பட்டிருக்கு. அனுமன் பூமிக்கடியில ராமனுடைய மோதிரத்தை தேடி சென்ற போது காலதேவன் சன்னியாசி வடத்துல ராமனை சந்திக்கிறார். தனிமையில சிறிது நேரம் பேசணும், அப்ப நம்முடைய தனிமையை தடுக்கும் வகையில யாராவது உள்ள நுழைஞ்சாங்கன்னா அவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை ராமனுக்கு சன்னியாசி விதிக்கிறார். இதனால அந்த தனிமைக்கு உதவம் ஏற்படாமல் இருக்க ராமன் என்ன பண்றான், இலக்குவனை தன்னுடைய அறைக்கு வெளியில் காவல் காக்குமாறு சொல்லுறான். காலதேவன் ராமன்கிட்ட பேசிட்டே இருக்கும் பொழுது ராமரை காண துர்வாசர் வரார். அவரை இலக்குவன் உள்ளே அனுமதிக்க மறுக்கிறான். கோபத்துல துர்வாசர் கண் சிவக்குது. அப்போ அயோத்தி மக்களுக்கு சாபமிட நேரிடும் அப்படின்னு துர்வாசர் எச்சரிக்கிறார். இது விதியின் விளையாட்டு அப்படிங்கிறத இலக்குவன் உணர்றான். இதனால மக்களை காக்க தானே தண்டனை அனுபவிப்பது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அவன் ராமன் இருக்கும் அறைக்குள்ள போறான். அப்போ காலதேவனும் தன்னுடைய சுயரூபத்துல ராமனோட உரையாடி கொண்டிருக்கிறான். இதை கண்ட இலக்குவன் அதிர்ச்சி அடைகிறான். இதை கண்ட காலதேவன் ராமர்கிட்ட தண்டனையை நினைவுபடுத்திட்டு மறைஞ்சு போயிடுறான். தன்னை இமை போல காத்து நின்ற இலக்குமணனுக்கு மரண தண்டனை வழங்குறதா அப்படிங்கிற தடுமாற்றம் ராமன் உள்ளத்துல எழுது. அதனால அவன் கண் கலங்குறான். ராமனால தனக்கு தண்டனை வழங்க முடியாது அப்படிங்கிறத அறிந்திருந்த இலக்குவன் தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னைத்தானே வெட்டி சாய்ச்சுக்கிறான். ஒன்றன் பின் ஒன்றாக பிரியமான உறவுகளை இழந்த ராமர் சரயு நதியில ஜலசமாதி அடைஞ்சு வைகுண்டம் போறார் அப்படிங்கிறது தான் அந்த இறுதி காண்டம். பகவான் ராமர் நீருக்குள்ள புகுந்த போது பிரம்மதேவர் தன்னுடைய பிரார்த்தனையை இப்படித்தான் அர்ப்பணிக்கிறார். எம்பெருமானே, பரமபுருஷ பகவானே, தற்போது தாங்கள் உமது பூவுலக லீலைகளை முடித்து இந்த பௌதீக உலகுக்கு அப்பால் உள்ள உமது தெய்வீக இருப்பிடத்திற்கு தயாராகி விட்டீர்கள். தாங்களே இந்த நித்திய புருஷரான பகவான் விஷ்ணு. மேலும் தாங்கள் பல்வேறு அவதாரங்களில் தோன்றினாலும் உமது தெய்வீக உடல் மாற்றமில்லாது உள்ளது. தாங்கள் மட்டுமே எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர். எல்லா உயிர் வாழிகளின் ஆதாரம் தாங்களே. படைக்கப்பட்ட அனைத்திற்கும் மூல காரணமாகிய பரமபூரண உண்மை தாங்களே என்பதால் அனைத்தும் உமது அம்சமே. எம்பெருமானே, நீங்கள் மிகவும் கருணையுடன் இந்த பூமி பாரத்தை குறைத்து வந்திருக்கிறீர்கள். அதனால் நாங்கள் தங்களுக்கு மரியாதைக்குரிய வணக்கங்களை மீண்டும் மீண்டும் அர்ப்பணிக்கிறோம் அப்படின்னு சொல்றார். இதனாலதான் அயோத்தியின் சரயு நதியில ராமநவமி அன்று காலங்காலமாக பக்தர்கள் இறங்கி நீராடுறாங்க. இப்படிப்பட்ட அயோத்தியின் மையப்பகுதியில ராம்கோட் அப்படின்னு அழைக்கப்படுகிற பெரியமேடு பகுதி இருந்தது. அந்த இடத்துல தான் ராமர் பிறந்ததாக வழி வழியாக தொடர்ந்த செவி வழி செய்தியின் அடிப்படையில ராமர் பிறந்த வீடாக அடையாளப்படுத்தி வழிபாடு நடத்தி வந்திருக்காங்க. இப்படி அயோத்தி ராமர் பிறந்த புனித பூமியாக கருதப்பட்டு வந்த நிலையில முகலாயர் ஆட்சி காலத்துல அந்த இடத்துல மிர்பாக்கி அப்படிங்கிற மசூதி கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு பின்னாடி இது பாபர் மசூதி அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதுகளில் வாழ்ந்த ஜோசப் டிஃபன்தாலர் அப்படிங்கிற பாதிரியார் இந்த இடம் தொடர்பான ஒரு குறிப்பை பதிவு செஞ்சிருக்கார். பேரரசர் அவுரங்கசீப் ராம்கோட் கோட்டையை இடித்து அந்த இடத்தில் மூன்று குவிமாடங்களுடன் கூடிய முஸ்லீம் கோயிலை கட்டினார். ஆனால் மற்றவர்கள் அதை பாபர் கட்டியதாக கூறுகிறார்கள். இந்த இடத்தில் இந்துக்கள் தரையில் இருந்து ஐந்து அங்குலம் உயரமுடைய ஒரு சதுர பெட்டியை வழிபடுகிறார்கள். அது தொட்டில் என்று கூறப்பட்டது. ஒரு காலத்தில் இங்கே ஒரு வீடு இருந்திருக்கிறது. அந்த வீட்டில் விஷ்ணுவின் மறு வடிவமான ராமர் பிறந்தார் என்று கூறுகிறார்கள். ஆண்டுதோறும் ராமர் பிறந்த நாளில் இங்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த பதிவு. இப்படி அந்த இடம் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் புனித பூமியாக பார்க்கப்பட்டு வந்த நிலையில தான் முதன் முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்துல முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே மோதல் தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அகில பாரதிய ராமாயண மகாசபை இந்த இடத்தை கைப்பற்றத்துக்கான போராட்டத்தை கையில் எடுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஒன்பது நாள் பாராயணமும் அதை தொடர்ந்து ராமர் சீதை சிலைகளும் அந்த பகுதியில் வைக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குல சிஆர்பிசி நூத்தி நாற்பத்தி ஐந்து பிரிவின் கீழ அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள அந்த இடம் வருது. அந்த இடத்துல குழந்தை ராமர் கோயில் அமைக்க தொடர்ந்து இந்துத்துவ இயக்கங்கள் முயற்சி மேற்கொள்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இந்த பிரச்சனை அரசியல் முகமாக மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி கரசேவகர்கள் சில மணி நேரங்களுக்குள்ள அந்த மசூதியை முற்றிலும் இடித்து தரைமட்டமாக்குறாங்க. இதுக்கு இடையில இது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் நீதிமன்ற வழக்குகளும் இருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி மூணுல நீதிமன்ற உத்தரவின் பேர்ல அந்த இடத்துல அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அங்கே ஒரு இந்து கோயில் இருந்ததற்கான ஆதார தடயங்கள் கிடைச்சது. ஆனா அது ராமர் கோயில் தானா அப்படிங்கிறத அறுதியிட்டு சொல்ல முடியல. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குல இறுதி விசாரணையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் நடத்தி ஒரு இறுதி தீர்ப்பை வழங்கினது. முஸ்லீம்கள் இந்துக்களுக்கு இடையேயான ஒரு சமரச தீர்வாக இந்த தீர்ப்பு அமைஞ்சது. அதன்படி ராமர் பிறந்ததாக கருதப்படக்கூடிய அந்த நிலத்தை இந்து கோயில் கட்ட அறக்கட்டளைக்கு ஒப்படைக்கிறதுக்கும், இதுக்கு மாற்றாக அயோத்தி நகர் எல்லைக்குள்ள உத்தரப்பிரதேச சன்னி வக்ஃப் வாரியத்துக்கு ஒரு மசூதி கட்டும் நோக்கத்தோட ஐந்து ஏக்கர் நிலத்தை வழங்குறதுக்கும் அரசுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இப்படி இந்துக்கள் பாரம்பரியமாக புனித இடமாக போற்றி வந்த இடத்தை, மத நம்பிக்கையாளர்கள் விரும்பிய இடத்தை இன்றைய தலைமுறை முஸ்லிம்கள் பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்து போனதால தான் நீண்ட கால இழுபறிக்கு பிறகு ஒரு நல்ல தீர்வை அயோத்தி ராம ஜென்ம பூமி விஷயத்துல நீதிமன்றத்தாலையும் எடுக்க முடிஞ்சுது. இப்படி ராமன் பட்ட கஷ்டத்தோடு அந்த ராம ஜென்ம பூமியும் பல கஷ்டங்களை சந்திச்சுதான் இன்னைக்கு பிரம்மாண்டமான ராமர் கோயில் உருவெடுத்திருக்கு. இந்த சூழல்ல ராமபிரான இந்துக்கள்ல உயர் ஜாதியினராக சமூகத்தில் வலம் வரக்கூடிய பிராமணர்கள் ஏன் வணங்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பல பேருக்கும் எழுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ராமர் ஒரு சத்திரியனாக இருந்தா கூட நீதியின் அடையாளமாக மதிக்கப்படுறார். பெற்றோர் சொல்லுக்கு கீழ்படுகிறது, ஆசிரியர்களிடம் கீழ்படுகிறது, சகோதரர்களிடம் அன்பு காட்டுறது, ஒரே தாரம் என்ற கொள்கையை கடைசி வரைக்கும் கடைபிடித்தது, நண்பர்கள் மீது பாசம் வச்சது, எந்த பயிற்சியும் அற்ற வானரர்களை வழிநடத்தி தன்னுடைய தலைமை பண்பை நிரூபித்தது. சுக்ரீவன் உண்மையான சத்திரியனாக காணப்பட்டதால் அவனை தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு வாலியை வதம் செய்தது. காதல் மனைவியை மீட்க ராவணனோடு போர் புரிந்து அவனை வெற்றி கொள்ளும் வரைக்கும் அதர்மமான எந்த வழியையும் தேர்வு செய்யாமல் இருந்தது. ராமராஜ்யம் என போற்றப்படக்கூடிய நாட்டில் பிரஜைகளின் சந்தேக பேச்சுகளுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய அன்பு மனைவியை காட்டுக்கு அனுப்புறது. புத்திரர்கள் இருக்கிற இடம் தேடி சென்ற போது சீதை ராமனை விட்டு மறைஞ்ச போது இனி நாமும் பூமியில வாழக்கூடாது அப்படின்னு மனமுடைஞ்சி சரயு நதியில இறங்கி உயிர் தியாகம் செய்தது. இது போன்ற விஷயங்கள் அந்த காலத்திலேயே ராமனை தெய்வ நிலைக்கு உயர்த்திட்டு, போர்ல இறந்த யாரையும் ராமன் அப்படியே விட்டுட்டு போல. அப்படி இறந்தவங்களை தன்னை சார்ந்தவர்களாகவோ எதிரிகளை சார்ந்தவர்களாகவோ போராடினார்கள்னு பிரிச்சு பார்க்கல. விழுந்து கிடந்த ஒவ்வொரு உடலையும் தகனம் செய்த பெருந்தன்மை ராமனுக்கு இருந்தது. அந்த காலத்திய தர்ம சாஸ்திரங்களின்படி பாவம், பெண், குழந்தை, பிராமணர், பசு மற்றும் வயதானவர்களை கொல்வது பாவமாக கருதப்பட்டது. அதன்படி பிராமண ஜாதியில் பிறந்திருந்தாலும் பாவ காரியங்கள் செய்பவனை பிராமணனாக கருத வேண்டியதில்லை, அவனை வதம் செய்யலாம், அதனால் வரும் பாவத்துக்கு பரிகாரம் உண்டு அப்படின்னு விஸ்வாமித்திர மகரிஷியிடம் அவர் தெரிஞ்சு வச்சிருந்தான். அதனால்தான் பிராமணனான ராவணன் பிறன் மனைவிக்கு ஆசைப்பட்ட காரணத்தால் வதம் செய்த ராமன் தனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக்குறதுக்கு யாகத்தை நடத்தினான். நம்முடைய இந்திய கலாச்சாரத்துல வேறு மன்னர்கள்ட்ட காணப்படாத பல நல்ல குணங்கள் அவங்ககிட்ட அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. ஒரு மனிதனாக பிறந்தும் மன்னனாக மற்றவர்கள் செய்ய முடியாத சில காரியங்களை செய்யக்கூடியவனாக, மனிதர்களிடம் காணப்படக்கூடிய துர்குணங்கள் முற்றிலும் இல்லாதவனாக அவன் காட்சி தந்ததால் தான் அவன் கடவுள் அவதாரமாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டான். பிறப்பு வர்க்கத்தை விட நல்ல குணங்களும் செயல்களும் தான் ஒரு மனிதனை உயர்த்தும் அப்படிங்கிறதுக்கு ராமன் தான் என்றைக்கும் சாட்சியாக இருக்கிறான். அப்படிங்கிறதால தான் இன்னைக்கும் ராமன் போற்றப்படுகிறான். அதனாலதான் பிற சமூகத்தினர் மட்டும் இல்லாமல் பிராமணர்களும் அவனை வணங்கி வழிபடுகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதை கேட்ட நீங்க உங்க மனசுல இருக்கிற கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. சத்திரிய வம்சத்தை சேர்ந்த ராமர் மாமிச உணவை உண்பவர் அப்படிங்கிற சில பேரும், அவர் சைவ உணவு முறையை கடைபிடித்தவர் அப்படின்னு சில பேரும் சமீப காலமாக ஒரு திரைப்படத்தில் வந்த கருத்துக்களின் அடிப்படையில் வாதாடி வர்றதை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதுல எது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத ஆதாரங்களோட அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க அந்த வீடியோவையும் நீங்க பார்க்கலாம். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.